அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். மார்ச் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறவங்க எல்லாம் வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி ரெண்டையுமே வந்து தவற விட மாட்டாங்க. ஏன்னா வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையானது எல்லாத்தையுமே வளர்பிறை பஞ்சமி நாளில் வேண்டி வழிபாடு செய்யணும். தீர வேண்டிய கஷ்டங்கள், நோய்கள், கடனெல்லாம் தீரணும்னு சொல்லி தேய்பிறை பஞ்சமியில் வழிபாடு செய்யணும். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தின் முதல் தேதியிலே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த வியாழக்கிழமை நாளில் வாராகி அன்னையின் பஞ்சமி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அந்த நாளில் 5 செம்பருத்தி இலையும் 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சு ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் செய்யும் போது நமக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் குறித்து நான் தொடர்ச்சியாக வந்து பதிவேற்றம் செய்வேன் அப்படின்னுட்டு. ஏன் மற்ற நாட்களில் அந்த கடன் தீர்க்கும் பரிகாரம் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான திதிகள் வரும்போது தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ மற்ற கிழமைகள்ல அமாவாசையெல்லாம் வந்துச்சு அப்படிங்கும்போது நம்ம கடன் தீர்க்கும் பரிகாரம் தாராளமாக செய்யலாம். அதே போல் புதன்கிழமை நாளில் கடன் தீர்க்கும் பரிகாரம் வந்து செய்யலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானும் கேதுவும் சேரக்கூடிய அந்த சேர்க்கை தான் நம்ம மைத்திர முகூர்த்த நேரம் அப்படின்னே சொல்லுவோம். அதாவது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு செவ்வாய் பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். மேலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகவும் இந்த செவ்வாய்க்கிழமை வந்து இருக்கு இல்லையா? அதனால் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய கடன் தீர்க்கும் பரிகாரம் சின்ன அளவில் இருந்தாலும் அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். மேலும் நீங்கள் கடன் தீர்ப்பதற்குன்னு எந்த பரிகாரமும் செய்யலினாலும் கூட செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு தனியாக ஒரு கவரோ பர்ஸோ எடுத்துட்டு நீங்கள் யார்கிட்ட அதிகப்படியாக கடன் வாங்கியிருக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரையும் நீங்கள் வாங்கின தொகையும் வந்து எழுதி தனியாக ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ எடுத்து வச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். மேலும் போன வாரம் ஒரு வீடியோ வந்து சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த பரிகாரம் செய்கிறவங்களுடைய பிரச்சனை, அதாவது கடன் பிரச்சனை கோடி ரூபாயாக இருந்தாலும் சீக்கிரமாகவே அடைப்பதற்குண்டான வழிவாய்ப்புகள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதிசக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னே வந்து அந்த ஒரு நிமிஷத்தை சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால ஒரு நிமிஷத்தில் தாராளமாகவே செஞ்சிடலாம். மேலும் செவ்வாய்க்கிழமை பரிகாரம்னு நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு செய்வதற்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் நாளைக்கு செய்யலாம். சரிம்மா, அதெல்லாம் நாங்கள் பார்த்து செஞ்சுக்கிறோம், இந்த வாரம் செய்வதற்கு ஏதாவது புதுசாக சக்தி வாய்ந்த பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை சொல்வதற்காக தான் இந்த பதிவு. இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் அப்படின்னே சொல்லிடலாம். செவ்வாய்க்கிழமை நாள்னாவே கல்லுப்பு, துவரம்பருப்பு, மிளகு இதை மூணு கொண்டு பரிகாரம் வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. கடன் தீர்க்கும் பரிகாரமாகட்டும், பணம் சேரும் பரிகாரமாகட்டும், எதற்கெல்லாம் வந்து நம்ம இந்த கல்லுப்பை பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் நமக்கு விரைவாகவே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு, முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்தது இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்ததாகவே கருதப்படுது. அதனால அந்த நாளில் இந்த கல்லுப்பு கொண்டு பரிகாரம் செய்யும்போது மிக விரைவில் பலன் கிடைக்கும். சரி, இப்போ இதில் கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து புதுசாக உப்பு வாங்கணுமா இல்லை கிச்சனில் இருக்கிறதே பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து கிச்சனில் இருக்கிறத எடுக்க வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைவம் அசைவம் எல்லாத்துக்குமே அந்த உப்பு தான் நான் பயன்படுத்துவோம். அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. புதுசாக பிரிக்காமல் ஒரு பாக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் தனியாக கல் உப்பு வச்சுருக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து கூட ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கலாம். இதை செய்வதற்கு முன்னாடி அமைதியாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலான்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஹோரையில் செய்யறது சிறப்பு. அதான் முன்பு சொன்னேன் இல்லையா, செவ்வாய் ஹோரைனா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9ன்னு இந்த 3 நேரத்தில் வந்து செய்யலாம். இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நேரத்துலலாம் செய்வது அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க காலையில் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி 6 to 7 செஞ்சுருங்க. இல்லைன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இரவு 8 to 9 மணிக்கு செய்யுங்க. இல்லை அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி, ஆனால் செவ்வாய்க்கிழமை முடியறதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சிடுங்க. அடுத்து மாதவிடாய் சமயத்தில் இருக்கிற பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம பூஜை அறைக்கு போக தேவையில்லை, விளக்கு வைக்கவும் தேவையில்லை. அதனால நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்தது கைப்பிடி கல்லுப்பு வந்து எடுத்துக்கணும்னு சொல்லியாச்சா. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை வந்து தேவைப்படுது. அதாவது ஆலோவேரா இருக்கு இல்லையா, அது வந்து தேவைப்படுது. இப்போ அதிலிருந்து நீங்கள் நல்லா கழுவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அதனுடைய ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ எங்களுக்கு கற்றாழை ஜெல் வந்து கிடைக்காது, கற்றாழை செடி எங்கள் வீட்டில் இல்லை, இங்கே பக்கத்துலேயும் எங்கேயும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்குள்ளே அந்த செடிக்கான ஒரு ஏற்பாடு வந்து பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்போ வந்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங்லேயே வந்துட்டு இந்த கற்றாழை ஜெல்லெல்லாம் கிடைக்குது இல்லையா, அது மாதிரி கூட நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணி வச்சுக்கலாம். இது வார வாரம் செவ்வாய்க்கிழமை செய்கிற பரிகாரம் தான். அதனால நீங்கள் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையே செஞ்சால் தான் பலன் கிடைக்கும், அடுத்த வாரம் செஞ்சால் பலன் கிடைக்காது அப்படின்னெல்லாம் நினச்சிக்க வேண்டாம். இந்த வாரம் செய்ய முடியலன்னா அடுத்த வாரம் வந்து செய்யுங்க.
அதுவும் நல்ல பலனே கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்துட்டு 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டிங்களா, அதை வந்து உங்களுடைய இடது கையில் அந்த ஜெல்லை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து கல்லுப்பு எடுத்து வச்ச பாருங்க ஒரு கைப்பிடி, அந்த கல்லுப்பை வந்து அந்த கைப்பிடி அளவு எடுத்து நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கோங்க. அந்த உப்பு வந்து நல்லா உங்கள் கைகளை குத்துற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. குத்தி முடித்த பிறகு அதை வந்து வலது கையிலேருந்து இடது கைக்கு மூவ் பண்ணிக்கோங்க. இடது கைக்கு போட்டுக்கோங்க. அதாவது அந்த ஜெல் இருந்துச்சு இல்லையா, அந்த ஜெல்லுக்குள்ளேயே இந்த கல்லுப்பை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து கையை நல்லா டைட்டாக வந்து மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனதார முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் செவ்வாய் பகவானையும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டி முடித்த பிறகு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. முடிஞ்சால் அந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த பாத்திரத்தில் தண்ணீர் பிடிக்கிற வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நடுவில் எழுந்து எழுந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் முதலே நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ வேண்டி முடிச்சுட்டு அப்படியே உங்களுடைய கையில் இருக்கிற அந்த கற்றாழை ஜெல்லையும் கல்லுப்பையும் அந்த பாத்திரத்தில் இருக்கிற தண்ணீருக்குள்ளே விட்டு நல்லா உங்களோட கையை வந்து கழுவிடுங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இல்லை வெளியிலலாம் ஊற்ற முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ தண்ணீரை நல்லா திருவி விட்டு அதே ஃபோர்ஸ்லேயே இதையும் வந்து நீங்கள் ஊற்றி விடுங்க. இப்படி நீங்கள் ஊற்றும் போது அந்த வாஷ் பேசன் ஆகட்டும் சிங்க் ஆகட்டும் ரொம்ப வந்து க்ளீனாக இருக்கணும். இப்போ சிங்க்லெல்லாம் அழுக்கு சாமானம் போட்டு வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஊற்றக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து ஊற்றணும். இந்த கற்றாழை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகத்துவத்துக்கும் உதவும், மருத்துவத்துக்கும் உதவும். இப்போ நீங்கள் அந்த கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தி ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கடினங்கள் அத்தனையுமே நீங்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான வழியில் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். அதுக்காக தான் வந்து இதை நாம் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த வாரம் கிடைக்கலன்னா அடுத்த வாரம் கூட நீங்கள் கற்றாழை ஜெல்லை வச்சு பயன்படுத்துங்க. அதிகம் வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் அளவு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். நீங்கள் இன்றைக்கே இந்த வீடியோ பார்த்துட்டதுனால நாளைக்கு இரவு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு இது கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமையை கூட பண்ணலாம், நல்ல பலன் கிடைக்கும். இல்லைன்னா அடுத்த வாரம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.